ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு, சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினேழு. ஏவம் வீருத்தக பரித்யக்தக பித்ரா ஸ்நேகம் அபோஹ்ய வை யோகைஸ்வர்யேன பாலாம்ஸ்தான் தர்ஷயித்வா ததோ யயோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் விருத்தக வெறுக்கத்தக்க செயல்களில் இவ்வாறு ஈடுபட்டு, பரித்யக்த தண்டிக்கப்பட்டார், பித்ரா அவரது தந்தையால், ஸ்நேகம் பாசம், அபோகிய கைவிட்டு, வை உண்மையில், யோக ஐஸ்வர்யேன யோக சக்தியால், பாலான் தான் நீருக்குள் வீசப்பட்டு கொலையுண்ட அந்த சிறுவர்கள் அனைவரையும், தர்ஷயித்வா பிறகு மீண்டும் அவர்களை அவர்களது பெற்றோர்களிடம் காட்டி, ததகயயோ அவர் அந்த இடத்தை விட்டு அகன்றார். டிரான்ஸ்லேஷன். அசமஞ்சசன் இத்தகைய வெறுக்கத்தக்க செயல்களில் ஈடுபட்டதால் அவர் மீதிருந்த பாசத்தை துறந்த அவரது தந்தை அசமஞ்சசனை நாடு கடத்தினார். பிறகு அசமஞ்சசன் தன் யோக சக்தியால் சிறுவர்களை உயிர் பிழைக்க வைத்து அவர்களை அரசரிடமும் அவர்களது பெற்றோர்களிடமும் காட்டினார். அதன் பிறகு அசமஞ்சசன் அயோத்தியை விட்டு வெளியேறினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அசமஞ்சசன் ஒரு ஜாதி ஸ்மரராக இருந்தார். அதாவது அவருடைய யோக சக்தியின் காரணத்தால் அவரது முந்திய பிறப்பை அவர் மறக்கவில்லை. மேலும் அஷ்டாங்க யோகம் செய்ததால் அவருடைய முந்தைய உணர்வுகளையும் அவர் மறக்கவில்லை. இவ்வாறாக மரணம் அடைந்தவர்களுக்கு அவரால் மீண்டும் உயிர் கொடுக்க முடிந்தது. மரணமடைந்த குழந்தைகளின் விஷயத்தில் அற்புத செயல்களை வெளிப்படுத்தியதன் மூலமாக அவர் அரசரின் கவனத்தையும் பொதுஜனங்களையும் பொதுஜனங்களின் கவனத்தையும் கவர்ந்தார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதன் பிறகு உடனே அந்த இடத்தை விட்டு அவர் அகன்று போய்விட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு, சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.